Please like, share. Don't forget, subscribe to our channel.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்த அம்மன் தேர் தான் போட போகிறோம். அம்மன் தேர் போட ஃபைவ் எம்எம் எல்லோ கலர் எடுத்திருக்கேன். த்ரீ எம்எம் ரெட் கலர் எடுத்திருக்கேன். அப்படி த்ரீ எம்எம் ரெட் கலர் இல்லாதவங்க ஃபோர் எம்எம் கூட எடுத்துக்கோங்க. ஒயர் வந்து ரெண்டு டைப்பில் தேவைப்படும். எண்பதாம் நம்பர், நாற்பதாம் நம்பர். எண்பது இல்லைன்னா எழுபது எடுத்துக்குங்க, நாற்பது இல்லைன்னா ஐம்பது கூட எடுத்துக்குங்க. இந்த ரெண்டு நம்பரில் ஒயர் எடுத்துக்குங்க. இந்த ஒயர் வந்து இந்த வீல் போடுறதுக்கு தேவைப்படும். இந்த வீல் போடும்போது இந்த சின்ன சைஸ் மூணாம் நம்பர், நாலாம் நம்பர் இது அந்த மாதிரி மணி வைக்கும் போது இந்த நாற்பதாம் நம்பர் ஒயர் தேவைப்படும். அதனால தான் மற்றதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம எண்பதாம் நம்பர் தான் யூஸ் பண்ண போகிறோம். இந்த அம்மன் தேர் போட ஒரு நாலு பஞ்ச் வாங்கினாலே போதும், மூணு பஞ்சே கூட போதும். எதுக்கும் கலர் கிடைக்கலன்னா மறுபடியும் வாங்கும் போது கலர் டிஃப்ரெண்ட் வரும். அதனால் நான் நாலு பஞ்ச் வாங்கிக்கங்கன்னு சொல்லியிருக்கேன். மூணு பஞ்சே போதும். மூணு பஞ்சு எல்லோ கலரும், ஒரு பஞ்ச் வந்து இந்த ரெட் கலரும் இதையும் வாங்கிக்கினீங்கன்னா நீங்கள் அழகாக அந்த ரெட் கலரில் இப்படி தோரணம் மாதிரி கூட தொங்க விட்டுக்கலாம். நான் நிறைய டிப்ஸு சொல்கிறேன் கடைசியில். அது வாங்கினாலே போதும். கம்மி காசுக்கே நம்ம இந்த மாதிரி அழகான தேர் போட்டு முடிச்சுக்கலாம். ஆனால் நான் சொல்ல போகிற அளவு எல்லாமே ஃபைவ் எம்எம் தான். ஃபோர் எம்எம் போடுறவங்களா இருந்தால் அதை விட கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்குங்க. வாங்க எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். எண்பதாம் நம்பர் ஒயர் அஞ்சு அடி கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு அடி ஸ்கேலில் அஞ்சு அளவு கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒயரை ரெண்டாக மடிச்சுட்டு ரெண்டு நுனியும் ஆள்காட்டி விரலுக்கு கீழே ஒரு சைடு நுனியும் ஒரு சைடு நுனியும் மேலேயும் வச்சுக்கணும். இப்போ மணி கோக்க ஆரம்பிக்கலாம். நாலு மணி கோக்கணும். மேலே இருக்க ஒயரில் நாலு மணி கோக்கணும். கோத்துட்டு வாங்க, நானும் கோத்துட்டு வரேன். நாலு மணி கோத்துருக்கேன். நாலாவது மணியில் இன்னொரு சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும்.
நாலு மணி பூ தான் போட போகிறோம். இப்போ லெஃப்ட் சைடு ஒயரில் ஒரு மணி கோக்கணும், ரைட் சைடு ஒயரில் ரெண்டு மணி கோக்கணும். இந்த ரெண்டாவது மணியில் லெஃப்ட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். நிறைய நம்ம சேனலில் புது புது சப்ஸ்கிரைபருங்க வராங்க, டெய்லியும் கால் பண்ணி பேசுகிறாங்க. அம்மா உங்கள் சேனல் இப்போ தான் பார்த்தேன், வீடியோஸ்லாம் ரொம்ப நல்லா சொல்லித்தரீங்க, பொறுமையாக அழகாக நல்லா புரியுது அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் அவங்கள வாட்ஸ்அப்பில் வாங்கன்னு சொல்லுவேன். மணி எப்படிம்மா வாங்குறதுன்னு ஒரு சிலர் கேட்பாங்க. வாட்ஸ்அப்பில் வந்துட்டு உங்களுக்கு நீங்கள் என்ன போட போகிறீங்கன்னு டைப் பண்ணாலே போதும், நான் அப்படியே செட்டாக கொரியர் கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அந்த மாதிரியே தான் நிறைய பேர் வாங்கிக்கிட்டு இருக்காங்க. அம்மன் தேர் போட ஃபைவ் எம்எம்மும் இருக்குது ரெட் கலர், ஃபோர் எம்எம்மும் இருக்குது, சாரி எல்லோ கலர். ஆறு பூ போட சொல்லியிருந்தேன், போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏழாவது பூ போடும்போது லெஃப்ட் சைடு ஒயரில் மூணு மணி கோக்கணும், மூணாவது மணியில் ரைட் சைடு ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அப்புறம் சைடு திரும்பிடும், நம்ம இப்படி திருப்பிக்கலாம். இப்போது கீழே இருக்க ஒயரில் மூணு மணி கோக்கணும், மூணாவது மணியில் இந்த மேலே இருக்க ஒயரை குறுக்க விட்டு எடுக்கணும். அதுக்கப்புறம் ரெண்டு ரெண்டு மணி தான் கோக்கணும். அப்படியே போட்டுகிட்டே வாங்க. மேலே திருப்பும் போது ஃபஸ்ட்டு பூக்கு மூணு மணி கோக்கணும், செகண்டு பூக்கு ரெண்டு மணி கோக்கணும். அதே போல் தான் லைனாக திருப்பிட்டு திருப்பிட்டு போட்டுகிட்டே வாங்க. ஏழு லைன் போடணும். போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். அதுக்கப்புறம் நான் வரைஞ்சி காமிக்கிறேன், அதுக்கேற்ற மாதிரி போட்டுட்டு வாங்க, ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இது ஃபஸ்ட்டு ஸ்டெப். ஏழு பூ போடணும், ஏழு லைன் போடணும். இப்படி இதுலேயும் ஏழு லைன் போட்டு இப்படி போட்டு கட்டமாக உள்ளே பேக் பண்ணணும். பேக் பண்ணி இது ஃபுல்லாக முடிச்சிடணும். அதுக்கடுத்து மேலே வந்து ஒன்பது பூ போடணும். இது வந்து ஒன்பது பூ. இதுவும் அதே போல் ஒன்பது பூ ஒன்பது லைன் போட்டுட்டு வரணும். அதுக்கு மேலே நீங்கள் எதுனா நோட் புக் அட்டை அந்த மாதிரி வச்சு அதையும் பேக் பண்ணணும். அதுக்கடுத்து ஒன்பது பதினோரு பூ போடணும்.
அதுக்கடுத்து பதினோரு பூ போடணும். இதுவும் அதே போல் ஸ்கொயராக போடணும். இப்படி இப்படி நாலு பக்கமும் இதே போல் ஸ்கொயராக போடணும். இது பதினோரு பூ போடணும். ஒன்று ரெண்டு மூணு இதே போல் போட்டுட்டு வாங்க. இன்னொரு முறை சொல்லிடுறேன் உங்களுக்கு புரிகிற மாதிரி. இது ஏழு பூ வந்து உள் லைன், அதுக்கடுத்து ஒன்பது பூ அது ஒரு லைன் போட்டுடணும் ஃபுல்லும் நாலு பக்கமும். அதுக்கடுத்து பதினோரு பூ, இதுதான் மேலே வர்ற லைன். பதினோரு பூ வந்து நாலு பக்கமும் அதே போல் போட்டுடணும். பதினோரு பூ பதினோரு லைன். இதுவும் போட்டுட்டு எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு வாங்க. பூ அஞ்சு பூ போடணும் சென்டரில், அதாவது ரெண்டு ரெண்டு லைன் விட்டுடணும். எல்லா சைடுமே ரெண்டு ரெண்டு லைன் விட்டுட்டு உள்ளே போட்டிங்கன்னா கரெக்டாக அஞ்சு பூ வரும். அதுவும் ஒரு லைன் போட்டு பேக் பண்ணிவிடுங்க. அங்கே தான் நம்ம சாமி வைக்க போகிறோம். இது வேணுன்றவங்க வேறு கலரில் கூட போட்டுக்குங்க. அதுக்கடுத்து பாருங்கள், ரெண்டு பூ விட்டுட்டு இந்த நாலு பக்கமும் ரெண்டு ரெண்டு பூ விட்டுட்டு அஞ்சு அஞ்சு பூ வந்து அஞ்சு லைன் போடணும் உள்ளே. அது போட்டுட்டு வந்துடுங்க. இது உள் சைடு இப்படி நாலு சைடுமே வரும். எல்லா சைடுமே ரெண்டு ரெண்டு பூ விட்டுடணும். இது உள் சைடு சாமி வைக்கிறதுக்கு. நீங்கள் இது வரைக்கும் போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன், நீங்களும் போட்டுட்டு வாங்க. அதுக்கடுத்து வீடியோவில் வீல் போடுறது, அப்புறம் இந்த தூண் போடுறதெல்லாம் பார்க்கலாம். ரொம்ப ஈஸி. அம்மன் தேர் போடுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. புரியும்னு நினைக்கிறேன். போட்டுட்டு வாங்க. ஒரு முறைக்கு ரெண்டு முறை நீங்கள் வீடியோவை ஸ்லோவாக வச்சு பாருங்கள், கண்டிப்பாக புரியும், டவுட்டே வராது. போட்டுட்டு வாங்க, நானும் போட்டுட்டு வரேன். வீடியோவுக்கு கடைசியில் தேர் போட்டு முடிச்சதும் இந்த தேருக்கும் எப்படி குதிரையை வச்சு செட் பண்ணுறது, இந்த தேருக்கும் குதிரையை வச்சு எப்படி செட் பண்ணுறதுன்றது நான் சொல்கிறேன். பொறுமையாக பாருங்கள். நம்ம இந்த தேர்லேயும் ரெண்டு குதிரை வச்சு நம்ம அழகாக செட் பண்ணிக்கலாம். இந்த குதிரை இந்த தே தேர்லேயும் ரெண்டு குதிரையை வச்சு நம்ம செட் பண்ணிக்கலாம். அது எப்படின்னு நான் கடைசியாக சொல்கிறேன். பொறுமையாக பார்த்து போட்டுட்டு வாங்க. இந்த தேர் போடாதவங்க, அண்ணாமலையார் தேர் போடாதவங்க அதை பார்த்து போடுங்க. இதையும் போட்டுக்குங்க. ரெண்டு தேருக்கும் ஒரு வீடியோவில், தனியாக வீடியோவில் எப்படி குதிரையை வச்சு செட் பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன்.
இந்த அம்மன் தேர் போட ஒரு நாலு பஞ்ச் வாங்கினாலே போதும், மூணு பஞ்சே கூட போதும். எதுக்கும் கலர் கிடைக்கலன்னா மறுபடியும் வாங்கும் போது கலர் டிஃப்ரெண்ட் வரும். அதனால் நான் நாலு பஞ்ச் வாங்கிக்கிங்கன்னு சொல்லியிருக்கேன். மூணு பஞ்சே போதும். மூணு பஞ்சு எல்லோ கலரும், ஒரு பஞ்ச் வந்து இந்த ரெட் கலரும், இதையும் வாங்கிக்கினீங்கன்னா நீங்கள் அழகாக அந்த ரெட் கலரில் இப்படி தோரணம் மாதிரி கூட தொங்க விட்டுக்கலாம். நான் நிறைய டிப்ஸு சொல்கிறேன் கடைசியில். அது வாங்கினாலே போதும். கம்மி காசுக்கே நம்ம இந்த மாதிரி அழகான தேர் போட்டு முடிச்சுக்கலாம். நம்ம ஏற்கனவே குதிரை வீடியோ போட்டுட்டோம். இந்த தேர் போட்டு முடித்ததும் நான் எப்படி செட் பண்ணுறதுன்னு உங்களுக்கு சொல்கிறேன். அதே போல் நீங்கள் எல்லாருமே தேருக்கு முன்னாடி குதிரையை வச்சு செட் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.